இலங்கையில் ஒற்றுமை மற்றும் நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவதற்காக பொது நிலைப்பாட்டில் செயற்படுவதற்கு தயார் என tamil தேசிய கூட்டமைப்பு தெரிவித்துள்ளது.
எதிர்க்கட்சித் தலைவர் இரா சம்பந்தன் நேற்றும் இன்றும் மாத்தறை மாவட்டத்திற்கு சென்று தென்பகுதி மக்களின் கருத்துக்களை கேட்டறிந்து கொண்டார். சமாதி சமூக அபிவிருத்தி மன்றத்தினால் விடுக்கப்பட்ட அழைப்பிற்கு அமைய எதிர்க்கட்சித் தலைவர் அங்கு சென்று மக்களை சந்தித்தார்.
ඊට පස්සේ අපිට යුද්ධය එපා. යුද්ධයට අපි ඉඩ දෙන්නේ නැහැ.
இதற்கு பின்னர் நமக்கு யுத்தம் வேண்டாம். யுத்தத்திற்கு நாம் இடமளிக்க மாட்டோம். எமது பிள்ளைகள் இதற்கு பின்னர் மரணிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நாம் தற்போது புதிய அரசியலமைப்பு ஒன்றை அமைப்பதற்கு எதிர்பார்த்துள்ளோம். நாட்டை பிளவுபடுத்தாமல் ஒரே நாட்டில் அதிகாரத்தை பகிர்ந்து நாட்டின் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண முயல்கிறோம். அதற்கு அனைவரும் ஒன்றிணைய வேண்டும். இது நாம் முன்னெடுக்கும் விடயம் அல்ல. பாராளுமன்றத்தில் உள்ள அனைத்து கட்சிகளும் ஒன்றிணைந்து இதற்காக செயற்படுகிறது.
ඒකට සමහර ඔක්කොම එකතු වෙන්න ඕන.
පටු දේශපාලනය නිසා 1940
குறுகிய அரசியல் லாபம் காரணமாக 1947ஆம் ஆண்டு முக்கிய சந்தர்ப்பம் நழுவி போனது. அதன் பின்னர் பச்சை நிற அரசாங்கம், நீல நிற அரசாங்கம் என்பன பல்வேறு சட்டங்கள் மூலம் sinhala மற்றும் tamil மக்கள் ஏமாற்றப்பட்டனர். 2009ஆம் ஆண்டு 30 வருட போராட்டம் முடிவுக்கு கொண்டுவரப்பட்ட பின்னர் எமக்கு கிடைத்த ஐந்தாவது சந்தர்ப்பமும் இல்லாமல் போனது. தற்போது எமக்கு ஆறாவது சந்தர்ப்பம் கிடைத்துள்ளது. அதற்காக சிறந்த அரசியல் பின்புலம் நாட்டில் ஏற்பட்டுள்ளது. அதற்காகவே நாம் இந்த பயணத்தை ஆரம்பித்துள்ளோம்.
ඒ සඳහායි අපි මේ ගමන ආරම්භ කළේ.